முடியாது, ஏசப்பால என்னை காப்பாற்ற முடியாது, ஏசப்பால என் கடன் பிரச்சனை மாற்ற முடியாது, ஏசப்பால என் பாவத்துல இருந்து என்னை காப்பாற்ற முடியாது, ஏசப்பால என் குழப்பத்தை மாற்ற முடியாது நம்புறான் பத்தி அவன் தான் தற்கொலை பண்ணிப்பான். இப்ப தற்கொலை எண்ணத்தோட உன்னை பார்த்தா சொல்றாரு, தற்கொலை பண்ணிக்கிறதுக்காக அவர் உயிரை கொடுக்கவில்லை, நீ நல்லா வாழ்ந்துதான் தான் ஏசப்பா அவர் தன் உயிரையே கொடுத்தாரு. இன்னைக்கு சர்ச்சைக்கு வரவனா கூட இருக்கலாம், நல்லா பைபிள் படிக்கிறவனா கூட இருக்கலாம், பிரசங்கிக்கிற என்ன மாதிரி பிரசங்கியாரா கூட இருக்கலாம். கஷ்டத்துல, பிரச்சனையில, உன்னுடைய போராட்டமான வாழ்க்கையில நீ உன் பிரச்சனைய உன்னுடைய ப்ராப்ளத்தை ஜெயிக்க தனியா நீயே சொல்யூஷன் எடுத்துருக்கிறியா, நீயே முயற்சி செஞ்சிருக்கிறியா, இல்ல கர்த்தரை நம்பி காத்திருக்கிறியா? கர்த்தரை நம்பி காத்திருந்தா சத்துருக்கள் வெட்கப்பட்டு போவார்கள். நீயே உன் போராட்டத்துல எனக்கு எல்லாமே படிக்க தெரியும், எல்லாமே தெரியும்னு சொல்லி நீயே ஒரு முயற்சி செஞ்சனா அது எங்கேயோ ஆளே இல்லாத ஒரு இடத்துல கொண்டு போய்விடும். அந்த கடைசியில உன்னை தற்கொலைக்கு கொண்டு போய்விடும். அப்போ கூட உன்னை காப்பாற்ற ஒருத்தர் இருக்கிறார், அவரே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அவர் யார் என்றால் அவர் அன்புள்ளவர். அவர் யார் என்றால் அனாதி தேவன். அவர் யார் என்றால் திக்கற்ற மக்களுக்கு உதவி செய்கிறார்.